அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைக்கி பல அற்புதமான சேர்க்கைகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்திருக்கக்கூடிய கோடியில் ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டுக்கும் பரிகாரத்துக்கும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த நாளில் அப்படி என்னென்ன சிறப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூன் மாதத்தின் முதல் தேதி, வைகாசி மாதத்தின் பதினெட்டாம் தேதி, நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. ஒவ்வொரு மாதத்தின் முதல் தேதியும், அதாவது தமிழ் மாதமாகட்டும் ஆங்கில மாதமாகட்டும், எப்போவுமே ஸ்பெஷல் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சில நல்ல விஷயங்கள் அந்த மாதம் முழுக்க வந்து தொடரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில் சில மங்கள பொருட்கள் வாங்குறது, தான தர்மங்கள் செய்கிறது, கோவிலுக்கு போகிறது, இதெல்லாம் செய்யும்போது அற்புதமான பல மாற்றங்கள் அந்த மாதம் முழுக்க வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் இந்த முறை பார்த்திங்கன்னா இந்த ஜூன் ஒன்று அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமை நாள்லேயே வந்திருக்குது. இந்த ஞாயிறு அப்படிங்கிறது சூரிய பகவானை குறிக்குது. சூரியனுக்கு உரிய என்னன்னு பார்க்கும்போது ஒன்று, கரெக்டாக இங்கே ஒன்று ஒன்று அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக இன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உரிய சஷ்டி திதியானது இருக்குது. அதுவும் வளர்பிறை சஷ்டி. வளர்பிறை சஷ்டி அன்னைக்கு நம்ம முருகப்பெருமானிடம் நம்மளுடைய வளமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் கேட்டு பெற வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இறை வழிபாட்டின்படி இந்த சேர்க்கை இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னைக்கு நமக்கு ஒன்பது ஒன்பது அப்படிங்கிற சேர்க்கை இருக்குது. முன்னாடியே சொன்ன மாதிரி ஒன்று ஒன்று அப்படிங்கிற சேர்க்கை இருக்குது. அடுத்ததாக ஆறு ஆறு அப்படிங்கிற சேர்க்கையும் இருக்குது. ஒன்று ஒன்று சேர்க்கை எப்படி வருதுன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஒன்பது ஒன்பது சேர்க்கை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வைகாசி மாதத்தின் பதினெட்டாம் தேதி, இதில் வர ஒன்றையும் எட்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒன்பதுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்தது இந்த வருடத்தின் கூட்டுத்தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வந்து கிடச்சிரும். அடுத்ததாக ஆறு ஆறு சேர்க்கை எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, இது ஜூன் மாதம் ஆறாவது மாதம், இங்கே ஆறுங்கிற ஒரு எண் வருது. அடுத்தது இது சஷ்டி திதி. சஷ்டி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஆறாவது திதி. மேலும் முருகப்பெருமானுக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போதும் ஆறு தான். அதனால் இங்கே ஆறு ஆறு சேர்க்கை வந்திருக்குது. மேலும் சுக்கிர பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போதும் ஆறு தான். நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழணும், ஆடம்பர வாழ்க்கை வாழணும் அப்படிங்கும்போது சுக்கிரனுடைய பரிபூர்ண ஆசி அப்படிங்கிறது நமக்கு இருந்தாலே போதும். சக்தி வாய்ந்த இந்த நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு ஒரு பணவசிய குளியல் முறை குறித்து நேற்று இரவு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அதுலேயே மாதம் முழுக்க பணவரவு வரணுங்கிறதுக்காக கையில் வரைய வேண்டிய சிம்பிள் குறித்தும் இன்று வாங்க வேண்டிய முக்கியமான மூன்று பொருட்கள் குறித்தும் சொல்லியிருப்பேன். அடுத்ததாக இன்னைக்கு காலையில் ஆறு முறை ஒரு வரி மந்திரத்தை வந்து சொல்ல சொல்லி போட்டிருந்தேன். அது இந்த நாளில் யார் சொன்னாலும் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இன்று காலை பதினோரு மணி பதினோரு நிமிடங்கள் அல்லது மதியம் ஒரு மணி பதினோரு நிமிடங்கள் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய மூன்று முக்கியமான பணவரவுக்குண்டான வார்த்தைகள் குறித்தும் தனி ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோக்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா மாதம் முழுக்க அபரிமிதமான பணம் சேருவதற்கும் நல்ல ஒரு பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்குண்டான பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரே ஒரு இலை மட்டும்தான். அந்த இலை இன்றைக்கி உங்கள் கண்ணில் பட்டுச்சு அப்படின்னாவே நீங்கள் அதிர்ஷ்டசாலி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த இலையானது நிறைய மருத்துவத்துக்கும் வந்து உதவும், சில மகத்துவத்துக்கும் வந்து உதவும். நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு மாதத்தின் முதல் தேதி அன்றும் இந்த இலையை வச்சு நான் ஒரு பரிகாரம் சொல்லிடுவேன் அப்படின்னுட்டு. ஏன்னா ஒரு சிலருக்கு மாதத்தில் பத்து நாள் தாட்டுறதுக்குள்ளாரையே வாங்கின சம்பளமெல்லாம் கரைஞ்சு போய் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்து வரும். ஆனால் இந்த பரிகாரத்தை மாதத்தின் முதல் தேதி அன்னைக்கு செஞ்ச யாருக்குமே அதுபோல நிலைமை வந்து வராது. மாதம் முழுக்க ஏதாவது ஒரு வகையிலேருந்து பணவரவு அப்படிங்கிறது வந்துட்டே இருக்கும். அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி நம்ம அந்த இலையை தான் பயன்படுத்த போகிறோம். அந்த இலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை. இந்த கற்பூரவள்ளி செடியானது நம்மளுடைய வீட்டில் இருந்துச்சுனாவே நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது ஒன்று கிடச்சிச்சினாலும் சரி, நீங்கள் வந்து இதை எடுத்துகிட்டு வந்துட்டு கழுவி தூய்மைப்படுத்தி இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்க. இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டிங்கன்னா பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையே இருக்கிறதுனால ஒரு சில வீடுகளில் வந்துட்டு அசைவம் செஞ்சுருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். சரி, இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா போதும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால ராகு காலம் அப்படிங்கிறது மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் வந்துருங்க. யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பதுக்கு இடையே உள்ள நேரம். இந்த ரெண்டு நேரத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். இப்போ நல்லதாக ஒரு கற்பூரவள்ளி இலை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதில் எழுதுவதற்கு நமக்கு க்ரீன் கலர் அல்லது ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இந்த ரெண்டு கலர்லேயும் இல்லைன்னு நினைக்கிறவங்க ப்ளூவை கூட பயன்படுத்தலாம், எந்த தவறுமே கிடையாது. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூபாய் நாணயம் வந்து ஒன்று தேவைப்படுது. ஒரு ரூபாய் அஞ்சு ரூபாய் எது வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த இடத்துல ஒரு ரூபாய் பயன்படுத்துனீங்கன்னாவே போதும். ஏன்னா இன்றைக்கி ஒன்றுங்கிற எண் தான் அதிக எனர்ஜி ஊட்டப்பட்டதாக இருக்கும். அதனால் ஒரு ரூபாவே நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் இதை கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க.
அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோம்பு வந்து தேவைப்படுது. அதாவது பெருஞ்சீரகம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நல்ல நறுமணம் மிகுந்ததாக இருக்கும், பச்சை நிறத்தில் இருக்கும். அதாவது ஜீரகம் மாதிரியே இருக்கும், ஆனால் பச்சை நிறத்தில் இருக்கும். தெரியாதவங்க ஸ்க்ரீனில் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்த் ஃபேஸிங், அதாவது வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்ச இந்த கற்பூரவள்ளி இலையில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இந்த சிம்பலை ரீசன்ட் டேஸாக நம்மளுடைய சேனலில் அதிகமாக வந்துட்டு நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன் ஒரே சிம்பலே அடிக்கடி நான் காட்டுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இம்மீடியட்டாகவே பணவரவு வந்து கொடுத்துரும். மேலும் இது பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானோட தொடர்புடையது, வீனஸோட வந்து தொடர்புடையது. கரெக்டாக இந்த ஆறாவது மாதம் இந்த ஆறுங்கிற எண் சுக்கிரனுக்குரியதாக இருக்கிறதுனால ஏதாவது ஒரு பரிகாரத்துலையாவது நீங்கள் இந்த சிம்பலை யூஸ் பண்ணுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு அபரிவிதமான பணம் வந்து சேரும். அப்படிங்கிறதுனால தான் எல்லா பதிவுகள்லையும் நான் இந்த ஒரு சிம்பலை குறித்தே சொல்லிகிட்டு இருக்கிறேன். இப்போது இந்த சிம்பலை வந்துட்டு நம்ம இந்த இடத்துல வந்து போட்டுக்கணும். இது நீங்கள் சாதாரணமாகவும் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒரு எனர்ஜி சர்க்கிள் சின்னதாக ஒரு வட்டம் போட்டுட்டு அதுக்குள்ளே கூட இந்த சிம்பலை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இதை நீங்கள் கற்பூரவள்ளி இலையில வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக அந்த ஒரு ரூபாய் காசு எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இதில் ஒன்றுன்னு போட்டிருக்கிற இடத்துல இன்ஃபினிட்டி சிம்பிள், அதாவது முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம போட்டிருக்கிற இந்த ஃபிகர் சிம்பிளுக்கே நம்மளுக்கு நல்ல ஒரு பணவரவு வந்து உண்டாயிரும். இருந்தாலும் கூடவே நம்ம மாதம் முழுக்க பணவரவு உண்டாகணுங்கிறதுக்காக இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளையும் போட்டுக்கிறோம். அடுத்தது இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம எனர்ஜைஸ் பண்ணணும். எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு நம்மளுடைய இடது கையில் இந்த கற்பூரவள்ளி இலையை வைக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம சிம்பிள் வரைஞ்சிருக்கிறோம் இல்லையா, இப்போ இதுக்கு மேலே அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து வைக்கணும். இதில் இருக்கிற இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் சோம்பு எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அந்த சோம்பு வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ வலது கை கொண்டு மூடிக்கிட்டு I attract money, I attract money, I attract money அப்படிங்கிற பவர்ஃபுல்லான இந்த மணி அஃபர்மேஷனை வந்து சொல்லுங்கள். கூடவே உங்கள் வீட்டில் நிறைய பணம் சேர்ற மாதிரியும் உங்களுடைய பர்ஸில் நிறைய பணம் சேர்ற மாதிரியும் நீங்கள் கற்பனையும் பண்ணி பாருங்கள். அதன் பிறகு இந்த இலை, இது கூட இருக்கிற இந்த ஒரு ரூபாய் நாணயம், இந்த சோம்பு, இது எல்லாத்தையுமே தனியாக ஒரு ஜிப்லாக் கவர் இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே போட்டு உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு வெள்ளை பேப்பரில் கூட நீங்கள் மடித்து வச்சுக்கலாம், வெள்ளை துணியில் நீங்கள் மடித்து வச்சுக்கலாம், அல்லது இதை அப்படியே கூட நீங்கள் டைரெக்டாக பணம் வைக்கக்கூடிய இடத்துல போட்டு வச்சிடலாம். இந்த கற்பூரவள்ளி இலை அவ்வளவு சீக்கிரம் வந்து காயாதுங்க. எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு பதினஞ்சு நாள் வரைக்குமாவது நல்லா இருக்கும். இது ரொம்ப வாடிடுச்சு அப்படிங்கும்போது நீங்கள் இதை தூக்கி கால்படாத இடத்துல போட்டுடலாம். இந்த சோம்பு வேணால் நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே வந்து பர்ஸில் வச்சுருங்க. அடுத்த மாதம் ஒன்றாந்தேதி வரும்போது நீங்கள் இந்த சோம்பு தூக்கி எங்கேயாவது மரத்துக்கடியிலையோ இல்லை டஸ்ட்பின்லேயோ வந்துட்டு போட்டுருங்க. அது வரைக்கும் இந்த ஒரு ரூபாய் நாணயம் செலவாகாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை எல்லாருமே இன்றைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.